ஜனாதிபதி எழுப்பிய 14 கேள்விகளில் முதல் 11 கேள்விகளுக்கு பதிலளித்த அமர்வு கடைசி 3 கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. ஆளுநரின் செயல்பாடுகள் குறித்து நீதிமன்றம் விசாரிக்க முடியாது, தமிழக ஆளுநருக்கு கெடு விதித்தது தவறானது என்று தெரிவித்திருக்கிறது. திமுக அரசு தொடுத்த வழக்கை இருவர் அமர்வு விசாரித்திருக்கவே கூடாது என்பதை அரசமைப்பு சாசன அமர்வு சூசகமாக உணர்த்தி இருக்கிறது. அரசமைப்பு சாசன அமர்வின் ஒவ்வொரு பதிலும் திமுக அரசுக்கு விழுந்துள்ள சம்மட்டி அடியாகும்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. உச்ச நீதிமன்றத்தின் அரசமைப்பு சாசன அமர்வு வரலாற்று சிறப்பு மிக்க பதில்களை நேற்று நவம்பர் 20ஆம் தேதி வழங்கியது. தமிழக சட்டப்பேரவை நிறைவேற்றிய 10 மசோதாக்களை தமிழக ஆளுநர் கிடப்பில் போட்டதை எதிர்த்து தமிழக அரசு வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் ஏப்ரல் 8ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் ஆகியோரை கொண்ட டிவிஷன் பெஞ்ச் தீர்ப்பு வழங்கியது. அதில் மசோதாக்களில் எத்தனை நாட்களுக்குள் ஆளுநரும் ஜனாதிபதியும் கையெழுத்திட வேண்டும் என்பதற்கு காலக்கெடு விதிக்கப்பட்டிருந்தது. இது மத்திய அரசுக்கு பெரும் அதிர்ச்சி அளித்தது. அதனைத் தொடர்ந்து இந்திய அரசமைப்பு சாசனத்தில் 143 உட்பிரிவு 1 வழங்கி இருக்கக்கூடிய அதிகாரத்தின் கீழ் உச்ச நீதிமன்றத்திடம் 14 கேள்விகளை எழுப்பி விளக்கம் கேட்டார் ஜனாதிபதி. அதற்கு power of president to consult Supreme Court என்று பெயர். சுருக்கமாக பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் என்போம். இதுவரை 16 முறை உச்ச நீதிமன்றத்திடம் ஜனாதிபதிகள் விளக்கம் கேட்டு கேள்வி எழுப்பியுள்ளனர். அவற்றில் ஒரு கேள்வி தவிர மற்ற 15 முறையும் உச்ச நீதிமன்றம் விளக்கம் அளித்துள்ளது. தற்போது ஜனாதிபதி திரௌபதி முர்மு எழுப்பிய கேள்விகள் குறித்து தலைமை நீதிபதி கவாய், நீதிபதிகள் சூரியகாந்த், விக்ரம் நாத், PS Narasimha மற்றும் அதுல் எஸ் சந்துர்கர் ஆகியோரை கொண்ட அரசமைப்பு சாசன அமர்வு விசாரித்து வந்தது. மே 15ஆம் தேதி ஜனாதிபதி எழுப்பிய கேள்விகளுக்கு நேற்று நவம்பர் 20ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க பதில்களை அளித்தது அரசமைப்பு சாசன அமர்வு.
உச்ச நீதிமன்றத்தின் 52வது தலைமை நீதிபதியான கவாய் இன்று ஓய்வு பெறும் நிலையில் நேற்று பதிலளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி எழுப்பிய 14 கேள்விகளில் முதல் 11 கேள்விகளுக்கு பதிலளித்த அமர்வு கடைசி 3 கேள்விகளுக்கு பதிலளிக்க மறுத்துவிட்டது. ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும் காலக்கெடு விதித்தது தவறு என்றும் அவர்கள் நீதிமன்ற வரம்புக்கு அப்பாற்பட்டவர்கள் என்றும் அரசமைப்பு சாசன அமர்வு திட்டவட்டமாக கூறியுள்ளது. இனி ஜனாதிபதி எழுப்பிய கேள்விகளையும் உச்ச நீதிமன்றம் அளித்த பதில்களையும் தனித்தனியே பார்ப்போம். ஜனாதிபதியின் முதல் கேள்வி, ஒரு மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்படும் போது அரசமைப்பு சாசனத்தின் 200வது பிரிவின் கீழ் அவருக்குள்ள சட்ட ரீதியான வாய்ப்புகள் என்னென்ன? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில்: ஆளுநருக்கு 3 வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, மசோதாவில் கையெழுத்திடுவது. 2, ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு மசோதாவை அனுப்புவது. 3, கையெழுத்திடுவதை நிறுத்தி வைத்து தனது பரிந்துரைகளுடன் சட்டப்பேரவைக்கு மசோதாவை திருப்பி அனுப்புவது. ஆளுநர் பரிந்துரைகளின்படி திருத்தம் செய்தோ திருத்தம் செய்யாமலோ மசோதா மீண்டும் பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு திருப்பி அனுப்பப்பட்டால் அப்போது என்ன செய்வது? அம்மாதிரியான சூழ்நிலையில் ஆளுநருக்கு 2 வாய்ப்புகள் உள்ளன. ஒன்று, மசோதாவில் கையெழுத்திடுவது. 2, ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு மசோதாவை அனுப்பி வைப்பது. சட்டப்பேரவையால் திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவை கூட ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்பும் அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு. அரசமைப்பு சாசன சட்டப்பிரிவு 200 சொல்லுகிறது, சட்டப்பேரவையால் மசோதா திருப்பி அனுப்பப்பட்டு விட்டால் அதில் ஆளுநர் கையெழுத்திட்டாக வேண்டும். கையெழுத்து போடுவதை நிறுத்தி வைக்க முடியாது. அதாவது shall not withhold assent therefrom என்று கூறுகிறது. ஆனால் அதற்கு அடுத்த சட்டப்பிரிவான 201 ஜனாதிபதிக்கு இது போன்ற எந்த கண்டிஷனையும் போடவில்லை. அப்படி எனில் மசோதாவை ஜனாதிபதி நிறுத்தி வைக்க முடியுமா? இந்த கேள்வி எழுகிறது. ஆனால் சட்டப்பிரிவு 201 பற்றி எந்த கேள்வியையும் ஜனாதிபதி எழுப்பாததால் இதற்கு நாங்கள் பதில் கூற விரும்பவில்லை என்று உச்ச நீதிமன்றத்தின் அரசமைப்பு சாசன அமர்வு கூறியிருக்கிறது. ஜனாதிபதியின் இரண்டாவது கேள்வி, அரசமைப்பு சாசனத்தின் 200வது பிரிவின் கீழ் ஒரு மசோதா ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டு அவருக்குள்ள அத்தனை சட்ட வாய்ப்புகளையும் பயன்படுத்தும் போது அமைச்சரவையின் உதவிக்கும் ஆலோசனைக்கும் ஆளுநர் கட்டுப்பட்டவரா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், ஆளுநர் வழக்கமான பணிகளில் மாநில அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு ஏற்ப செயல்பட வேண்டும். அதே நேரம் தனது விருப்பச்சார்பின்படி, அதாவது டிஸ்கிரிஷன் படி செய்யும் பணிகளில் அமைச்சரவையின் ஆலோசனையை சார்ந்திருக்க தேவையில்லை. ஆனால் ஒரு மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புவதா அல்லது பேரவைக்கே திருப்பி அனுப்புவதா என்பதை தீர்மானிக்க தனது விருப்பச்சார்பு உரிமையை, அதாவது டிஸ்கிரிஷனரி பவரை ஆளுநர் பயன்படுத்தலாம். அதே நேரம் பொறுப்பு மிக்க அரசமைப்பு அரசு, அதாவது கான்ஸ்டிடியூஷனல் கவர்மெண்ட் என்கிற கருத்தியலில் இருந்து ஆளுநரும் விலகி சென்று விடக் கூடாது என்று உச்ச நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது.
அதாவது ஆளுநரின் விருப்பச்சார்பு உரிமையும் எல்லைக்கு உட்பட்டது என்று வரம்பு கட்டியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஜனாதிபதியின் மூன்றாவது கேள்வி, 200வது சட்டப்பிரிவின் கீழ் ஆளுநருக்குள்ள அரசமைப்பு சாசன விருப்புரிமை, அதாவது டிஸ்கிரிஷனரி பவர் என்பது நீதிமன்றத்தின் விசாரணை வரம்புக்கு உட்பட்டதா? இதற்கு அரசமைப்பு சாசன அமர்வின் பதில், ஆளுநரால் மேற்கொள்ளப்படும் அரசமைப்பு சாசன தேர்வுகள் அனைத்தும் நீதிமன்ற வரம்புக்கு அப்பாற்பட்டவை. எனவே ஆளுநரின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்வது நீதித்துறைக்கு அப்பாற்பட்டது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது அரசமைப்பு சாசன அமர்வு. ஜனாதிபதியின் நான்காவது கேள்வி, அரசமைப்பு சாசனத்தின் 200வது பிரிவின் கீழ் வரும் ஆளுநரின் செயல்பாடுகளை நீதிமன்றம் மறு ஆய்வு செய்வதை அரசமைப்பு சாசனத்தின் 361வது பிரிவு தடுக்கிறதா இல்லையா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், ஆளுநருக்கு சட்ட பாதுகாப்பு அளிக்கும் 361வது பிரிவை காரணம் காட்டி நீதிமன்ற பரிசீலனையிலிருந்து தப்பிக்க முடியாது. தனது அரசமைப்பு சாசன கடமையை செய்யாமல் காலம் தாழ்த்தும் போது நீதிமன்ற பார்வைக்குள் ஆளுநர் வருவார். அதாவது ஆளுநரால் மேற்கொள்ளப்படும் அரசமைப்பு சாசன தேர்வுகள் அனைத்தும் நீதிமன்ற வரம்புக்கு அப்பாற்பட்டவை என்று மூன்றாவது கேள்விக்கு பதில் சொன்ன நீதிமன்றம், வேண்டுமென்றே ஆளுநர் காலம் தாழ்த்தினால் அப்போது நீதிமன்றம் இடித்துரைக்கும் என்றும் கூறியிருக்கிறது. ஜனாதிபதியின் ஐந்தாவது கேள்வி, அரசமைப்பு சாசனத்திலேயே ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் விதிக்கப்படாத நிலையில் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காலக்கெடு விதிக்க முடியுமா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், சட்டப்பிரிவு 200இன் கீழ் தமிழக ஆளுநருக்கு காலக்கெடு விதித்தது தவறானது. சட்டப்பிரிவு 200ம் 201ம் காலக்கெடு பற்றி எதுவும் பேசவில்லை. எனவே மசோதாவை சட்டப்பேரவை திருப்பி அனுப்பி விட்டதாலேயே ஆளுநர் கையெழுத்திட்டு விட்டதாக கருதக்கூடாது. அதாவது there cannot be a concept of deemed consent என்று பதில் சொல்லி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஜனாதிபதியின் ஆறாவது கேள்வி, சட்டப்பிரிவு 201வது பிரிவின் கீழ் வரும் ஜனாதிபதியின் அரசமைப்பு சாசன விருப்புரிமை நீதிமன்றத்தின் விசாரணை வரம்புக்கு உட்பட்டதா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், ஆளுநருக்கு சொன்னது போலவே 201வது சட்டப்பிரிவின் கீழ் ஜனாதிபதியின் விருப்புரிமையும் நீதிமன்ற பரிசீலனைக்கு அப்பாற்பட்டதாகும். ஜனாதிபதியின் ஏழாவது கேள்வி, இந்திய அரசமைப்பு சாசனமே ஜனாதிபதியின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு எதுவும் விதிக்காத போது நீதிமன்றம் தனது உத்தரவின் மூலம் காலக்கெடு விதிக்க முடியுமா? உச்ச நீதிமன்றத்தின் பதில், ஜனாதிபதி குறித்து இருவர் அமர்வில் கூறப்பட்டதை அந்தந்த நீதிபதிகளின் கருத்தாக மட்டுமே புரிந்து கொள்ள வேண்டும். அது ஜனாதிபதியை கட்டுப்படுத்தாது.
ஜனாதிபதியின் எட்டாவது கேள்வி, ஓர் ஆளுநர் தனக்கு வந்த மசோதாவை ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்பி வைக்கும் போது ஜனாதிபதியின் அதிகாரம் தொடர்பான அரசமைப்பு சாசன விதிமுறைகள் குறித்து 143வது சட்டப்பிரிவின் கீழ் உச்ச நீதிமன்றத்திடம் ஜனாதிபதி ஆலோசனை கேட்க வேண்டுமா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், சட்டப்பிரிவு 200இன் கீழ் ஆளுநர் அனுப்பி வைக்கும் மசோதாக்கள் குறித்து ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றத்திடம் ஜனாதிபதி ஆலோசனை கேட்க தேவையில்லை. 201வது சட்டப்பிரிவின் கீழ் ஜனாதிபதி திருப்தி அடைந்தாலே போதுமானது. அதே நேரம் ஒரு தெளிவுக்காக ஆலோசனை கேட்டே ஆக வேண்டும் என்று ஜனாதிபதி நினைத்தால் 143வது சட்டப்பிரிவின் கீழ் உச்ச நீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்கலாம். ஜனாதிபதியின் ஒன்பதாவது கேள்வி, அரசமைப்பு சாசனத்தின் 200 மற்றும் 201வது பிரிவின் கீழ் ஆளுநரும் ஜனாதிபதியும் எடுக்கும் முடிவுகள் சட்டமாவதற்கு முன்பே நீதிமன்ற வரம்புக்கு உட்படக்கூடியதா? மசோதா என்கிற நிலையில் இருக்கும் போதே, அதாவது சட்டமாவதற்கு முன்னதாகவே மசோதாவின் உள்ளடக்கம் பற்றிய விசாரணையை நீதிமன்றங்கள் நடத்த முடியுமா? இந்த கேள்வியை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால இது பற்றின சில விஷயங்களை கூடுதலாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விஷயம் எப்படி சட்டமாகுது அப்படின்னா, முதல்ல மசோதான்னு ஒண்ணு பேரவையிலேயோ இல்லாட்டி பார்லிமெண்ட்லயோ தாக்கல் செய்யப்படும். அந்த மசோதா நிறைவேற்றப்பட்ட பிறகு மாநிலமாக இருந்தால் ஆளுநர், அதே மத்திய அரசாக இருந்தால் ஜனாதிபதி கையெழுத்திட வேண்டும். அவர் கையெழுத்திட்ட பிறகுதான் ஒரு மசோதா சட்டமாக முடியும். இப்ப இந்த கேள்வி என்ன சொல்லுகிறது அப்படின்னா, இன்னும் ஆளுநர் கையெழுத்திடல, அதை பெண்டிங்லேயே தான் வச்சிருக்காரு. சோ அது சட்டமே ஆகல, மசோதாங்கிற வடிவத்தில் தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ சட்டமாகாத ஒரு விஷயத்தை பத்தி நீதிமன்றம் கருத்துரைக்க முடியுமா, தீர்ப்பளிக்க முடியுமா? இதுதான் இந்த கேள்வியோட சாரம். இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், சட்டமாவதற்கு முன்பே ஒரு மசோதா குறித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருப்பது இந்திய வரலாற்றில் அரசமைப்பு சாசன செயல்பாட்டில் முன்னெப்போதும் கேள்விப்பட்டிராத கற்பனைக்கும் எட்டாத ஒன்றாகும் என்று உச்ச நீதிமன்றத்தின் அரசமைப்பு சாசன அமர்வு திட்டவட்டமாக கூறியுள்ளது. இதன் மூலம் சட்டமாவதற்கு முந்தைய நிலையில் தமிழக மசோதா குறித்து உச்ச நீதிமன்றத்தின் இருவர் அமர்வு விசாரணை நடத்தியதை உச்ச நீதிமன்றத்தின் அரசியல் சாசன அமர்வு கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. ஜனாதிபதியின் 10வது கேள்வி, அரசமைப்பு சாசனத்தின் 142வது பிரிவின் கீழ் ஆளுநர் அல்லது ஜனாதிபதியின் உத்தரவுகளை வேறு விதத்தில் பிறப்பிக்க முடியுமா? உச்ச நீதிமன்றத்தின் பதில், வேறு விதத்தில் பிறப்பிக்க முடியாது.
ஜனாதிபதியின் 11வது கேள்வி, மாநில சட்டப்பேரவையால் உருவாக்கப்படும் சட்டம் அரசமைப்பு சாசனத்தின் 200வது பிரிவின் கீழ் ஆளுநர் ஒப்புதல் இல்லாமலேயே அமலுக்கு வர முடியுமா? உச்ச நீதிமன்றத்தின் பதில், ஆளுநரின் கையெழுத்து இல்லாமல் ஒரு மாநில சட்டம் அமலுக்கு வரவே முடியாது. ஆளுநருக்கு மாற்றாக வேறு எவரும் இருக்க முடியாது. ஜனாதிபதியின் 12வது கேள்வி, அரசமைப்பு சாசனம் தொடர்பான பல்வேறு கேள்விகள் கொண்ட வழக்கினை விசாரிக்கும் உச்ச நீதிமன்ற பெஞ்ச் அந்த வழக்கை குறைந்தபட்சம் 5 நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கு மாற்றுமாறு பரிந்துரைக்க வேண்டியது அரசமைப்பு சாசனத்தின் சட்டப்பிரிவு 145 உட்பிரிவு 3 படி கட்டாயமா இல்லையா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், ஜனாதிபதியின் இந்த கேள்வி பொருத்தமற்றது, எனவே பதிலளிக்க மறுக்கிறோம் என்று அரசமைப்பு சாசன அமர்வு பதிலளித்திருக்கிறது. ஜனாதிபதியின் 13வது கேள்வி, அரசமைப்பு சாசனத்தின் 142வது பிரிவின் கீழ் உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரமும் நடைமுறையும் சட்டத்துக்குள் மட்டுப்பட்டதா அல்லது அமலில் இருக்கும் அரசமைப்பு சாசன நடைமுறை சட்டப்பிரிவுகளுக்கு முரண்பட்ட ஒத்திசைவில்லாத விதத்தில் உத்தரவுகளை பிறப்பிக்க வழிவகை செய்கிறதா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், இது குறித்து விரிவான திட்டவட்டமான பதிலை தருவது சாத்தியமல்ல. என்றாலும் சட்டப்பிரிவு 142 குறித்த 10வது கேள்விக்கு நாங்கள் ஏற்கனவே பதிலளித்து விட்டோம். ஜனாதிபதியின் 14வது கேள்வி, அதாவது கடைசி கேள்வி, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையிலான விவகாரத்துக்கு அரசமைப்பு சாசனத்தின் 131வது பிரிவின் கீழ் தீர்வு காண்பதை தவிர வேறு வகையில் உச்ச நீதிமன்றம் தீர்வு காண்பதை அரசமைப்பு சாசனம் தடுக்கிறதா? இதற்கு உச்ச நீதிமன்றத்தின் பதில், இது பொருத்தமற்ற கேள்வி, எனவே இதற்கு பதிலளிக்க முடியாது என உச்ச நீதிமன்றத்தின் அரசமைப்பு சாசன அமர்வு தனது தீர்ப்பில் கூறியிருக்கிறது. சோ இவ்வளவு நேரம் ஜனாதிபதி எழுப்பிய 14 கேள்விகளையும் அதற்கான உச்ச நீதிமன்ற அரசமைப்பு சாசன அமர்வின் பதில்களையும் நாம் பார்த்தோம். இந்த பதில்களுடைய சாரம் என்ன, இதனுடைய எசன்ஸ் என்ன? தனக்கும் ஆளுநருக்கும் காலக்கெடு விதித்து வழங்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்துதான் 14 கேள்விகளை எழுப்பினார் ஜனாதிபதி. ஜனாதிபதியின் மூன்றாவது கேள்விக்கு பதிலளித்த அரசமைப்பு சாசன அமர்வு ஆளுநரின் செயல்பாடுகள் குறித்து நீதிமன்றம் விசாரிக்க முடியாது என்பதை உறுதி செய்திருக்கிறது. ஜனாதிபதியின் ஐந்தாவது கேள்விக்கு பதிலளித்த அமர்வு சட்டப்பிரிவு 200இன் கீழ் தமிழக ஆளுநருக்கு கெடு விதித்தது தவறானது என்று தெரிவித்திருக்கிறது. Imposition of timelines on the governor under Article 200 in the Tamil Nadu case was erroneous என்று கூறுகிறது.
ஒன்பதாவது கேள்விக்கான பதிலில் சட்டமாவதற்கு முன்பே ஒரு மசோதா குறித்து நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருப்பது கற்பனைக்கும் எட்டாத ஒன்று என்று கூறப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் ஒரு மசோதா சட்டமான பிறகே நீதிமன்றங்கள் விசாரிக்க முடியும் என்பதை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. இந்த பதில் மூலம் திமுக அரசு தொடுத்த வழக்கை இருவர் அமர்வு விசாரித்திருக்கவே கூடாது என்பதை அரசமைப்பு சாசன அமர்வு சூசகமாக உணர்த்தி இருக்கிறது.
ஒரு மசோதா மீது காலவரம்பின்றி ஆளுநர் முடிவெடுக்காமல் இருக்கக்கூடாது என்கிற விஷயத்தில் மட்டுமே இருவர் அமர்வின் தீர்ப்போடு அரசமைப்பு சாசன அமர்வும் ஒத்துப்போகிறது. மற்ற அனைத்து அம்சங்களிலும் அது வேறுபடுகிறது.
ஆளுநர் சட்டப்பேரவைக்கு திருப்பி அனுப்பிய மசோதாவை மீண்டும் ஆளுநருக்கே திருப்பி அனுப்பி விட்டதாலேயே ஆளுநர் கையெழுத்திட்டு விட்டார் என்பதாக எடுத்துக்கொள்ள முடியாது என அரசமைப்பு சாசன அமர்வு திட்டவட்டமாக கூறுகிறது. There cannot be a concept of deemed consent என்று கூறியிருக்கிறது அமர்வு. அதனால்தான் ஆளுநரின் கையெழுத்தில்லாமல் ஒரு மாநில சட்டம் அமலுக்கு வர முடியாது என்று 11வது கேள்விக்கான பதிலில் அரசமைப்பு சாசன அமர்வு தெளிவுபடுத்தி இருக்கிறது. சோ எவ்வளவு காலமானாலும் சரி, ஆளுநர் கையெழுத்திட்டால் மட்டும்தான் அது சட்டமாக முடியும், அது சட்டமாக அமலுக்கு வர முடியும் என்பதை தன்னுடைய பதிலில் மிக தெளிவாக புட்டு புட்டு வைத்திருக்கிறது அரசமைப்பு சாசன அமர்வு. இந்த பதில்கள் மூலம் ஆளுநருக்கும் ஜனாதிபதிக்கும் நமது அரசமைப்பு சாசனம் வழங்கி இருக்கிற உயர்ந்த இடத்தை உச்ச நீதிமன்ற அமர்வு புரிய வைத்திருக்கிறது. ஜனாதிபதி மற்றும் ஆளுநர்களுக்கும் மாநில அரசுகளுக்கும் இடையிலான உறவு குறித்த பார்வையை அமர்வின் பதில்கள் முன்வைத்துள்ளன. அரசமைப்பு சாசன அமர்வின் ஒவ்வொரு பதிலும் திமுக அரசுக்கு விழுந்துள்ள சம்மட்டி அடியாகும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.